எல்லாரையும் சந்தித்து நன்றி. கிராமத்துலலாம் எவ்வளோ பேர் ஆசையா என் மீது நம்பிக்கை வைத்து மாம்பழம் சின்னத்துக்கு வாக்களித்தாதான் நல்ல திட்டங்கள் வரும் என்ற மிகுந்த நம்பிக்கையோடு வாக்களித்திருந்தார்கள். உங்க தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டத்தையும் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கண்டிப்பாக அதை கொண்டு வரும். அதற்காக நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். அது வந்து நாங்க பதவியில இருந்தாலும் சரி, பதவியில் இல்லை என்றாலும் சரி, போராட்டத்திலாவது அதை கொண்டு வர வேண்டும் என்று மிகுந்த முயற்சி எடுத்து அதை கொண்டு வருவோம். இப்பப்பட்ட நல்ல திட்டங்கள் உங்க எல்லாருக்கும் தெரியும். மொரப்பூர் ரயில்வே திட்டம். அந்த மொரப்பூர் ரயில்வே திட்டம் வந்து யாருமே கொண்டு வரதுக்கு முயற்சி கூட செய்யல. ஆனா எவ்வளவு வருஷமா அது கிடப்புல போடப்பட்ட திட்டம், அதையும் நிதி ஒதுக்கீடு செய்து துவக்க வைத்ததே வந்து மருத்துவர் anbumaniramadoss அவர்கள் தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது. ஆகையால் எந்த நல்ல திட்டம் தருமபுரிக்கு வந்திருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வருவதற்காகவும் கொண்டு பாடுபட்டது பாட்டாளி மக்கள் கட்சி என்பதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே போல இந்த காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் கொண்டு வரும் என்பது நாங்க ஒரு முழு முயற்சியோடு ஈடுபடுவோம். கண்டிப்பாக அதை தொடர்ந்து போராடுவோம் என்பதுதான் இன்னைக்கு சொல்ல வந்த விஷயம். நன்றி.
மேடம், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக ஆட்சியுடைய 3 ஆண்டு கால சாதனை கிடைத்த வெற்றின்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்றாலே இல்லை, இடைத்தேர்தல் என்றாலே அது வந்து எப்படி நடக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி தான் அது நடந்தது. இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அது ஒரு அருமையான வெற்றின்னு நீங்க சொல்லலாம். ஏனென்றால் எந்த ஒரு அதிகார பலம், பணபலம், ஆள் பலம் எல்லாவற்றையும் மீறி நாங்க வந்து எந்த இடைத்தேர்தலிலும் வாங்காத ஒரு வாக்குகளை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பெற்றிருக்கிறது என்றால் உண்மையான வெற்றி பாட்டாளி மக்கள் கட்சியோட இடைத்தேர்தல் வெற்றி என்று தான் நீங்கள் கருத வேண்டும். பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் அணைகள்ல பார்த்தீங்கன்னா 104 TMC தான் அவங்க சேர்த்து வைக்க முடியும். ஏற்கனவே 80 TMC வந்துடுச்சு. தினம் 3 TMC தண்ணி வந்துட்டு இருக்குது. ஏன்னா தண்ணி மழையும் அதனால தண்ணி வந்துட்டே இருக்குது. இன்னும் 10-15 நாள்ல தானாவே நிரம்பிடும். வேற வழியில 104க்கு மேல எப்படி கொள்ளளவு இருக்கும்? அப்ப வந்து கண்டிப்பா திறந்து விட்டு தான் ஆகணும். அப்போ ஒரு 6 மாசத்துக்கு அதை பத்தி யாரும் பேசக்கூட மாட்டாங்க. பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். எங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு வந்து இந்த தேர்வுகள் கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அதை தொடர்ந்து அந்த நிலைப்பாடுல தான் இருப்போம்.